ஒரு ஜாதகத்தை பார்த்தவன ஆண் ஜாதகமாக இருந்தால் அவன் விலை மாதுவை தேடி போவானா, விலை மாதுட்ட போயிருப்பானா, எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏன்னா அந்த பையனுக்கு வரன் தேடுறாங்க, நம்ம வீட்டு பிள்ளையவே கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். தெரிஞ்சா கொடுத்து கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம்ல. அப்ப அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. ஒரு ஜோதிடரா இருந்து அதையும் தெரிஞ்சுக்கணும். ஒரு பெண் ஜாதகத்துல அந்த பெண் விலை மகளாத்தான் இருந்தா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? அந்த பொண்ணை நம்ம வீட்டு பையனுக்கு எடுக்க முடியுமா? தெரிஞ்சாதானே, தெரியலன்னா எப்படி எடுக்கிறது? தெரியாதுல்ல. அப்ப அதையும் தெரிஞ்சுக்கணும்ல. சரி, ஒரு ஜாதகத்தை பார்த்தவொடனே அது பெண் ஜாதகமாக இருந்தால் இந்த பெண் விலை மாதுவா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு ஆண் ஜாதகத்தை பார்த்தவொடனே இவ வந்து அப்படி கேரக்டர் தானா, ஆஹ் நிறைய பேர்கிட்ட போயிருப்பானா அப்படிங்கிற மாதிரிலாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கு உண்டான ஒரு ஃபார்முலா சொல்றேன். ஃபார்முலாவை முதல்ல சொல்றது நம்ம ஸ்டைல் சொல்றேன். பேசிக்கா புதன் கேது சேர்க்கை அப்படின்னா விபச்சார யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. புதன் கல்விக்கு காரகன், ஜோதிடத்துக்கு காரகன், கேது ஆன்மீக காரகன், மோட்ச காரகன். இது ரெண்டும் சேர்ந்தா ஜோதிடத்துல மிகப்பெரிய வல்லுநராகவும் வரலாம். இது ரெண்டும் சேர்ந்தா கணிதத்துல வல்லுநராக வரலாம். ஆனா இது ரெண்டும் சேர்ந்தா சேரக்கூடாத இடத்துல இருந்து சேர்ந்தா, பார்க்கக்கூடாத கிரகங்களை பார்க்கப்பட்டால், வாங்கக்கூடாத நட்சத்திரத்துடைய நட்சத்திரத்தை வாங்கி இருந்தால் விலை மாது தொடர்பு விபச்சார யோகமா வேலை செஞ்சுக்கும். அது மட்டும் தானா, பாதி மறைச்சு நம்ம முன்னாடி பேசின ஜோதிடர்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. அதை மட்டும் வச்சுமே வந்து ஒரு முடிவு எடுத்துட முடியாது. அதோட இன்னும் ஒரு ரெண்டு கிரகங்கள் சம்மந்தப்படும். என்ன கிரகங்கிறத சொல்றேன். ஆனா அதை வந்து நான் யூடியூப்ல கட் பண்ணிடுவேன். ஏன்னா எல்லாமே எல்லாருக்கும் போய் சேரக்கூடாது இல்லையா? அப்போ அதை யூடியூப்ல வரும்போது அதை கட் பண்ணிடுவேன். என்னதான் நம்ம சொல்லி கொடுத்தாலும் யூடியூப்ல உள்ளவங்க இப்போ பார்த்து நம்மளுடைய வீடியோ வந்து லைக் பண்ண போறது இல்லை, நம்ம நம்மளை ஃபேமஸ் ஆக்க போறது இல்லை. ஆனா நம்ம வீடியோ பார்க்குறது எல்லா பேருமே ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிடர்கள் தான் பார்க்குறாங்க. அப்போ உங்களுக்குன்னு ஸ்பெ ஸ்பெஷலாக கிளாஸ் எடுத்து என்ன பிரயோஜனம் இல்லையா? அப்படின்னு இருக்க பட்சத்துல முக்கியமான விஷயங்களை மட்டும் இந்த வீடியோல கட் பண்ணிட்டு உதாரண ஜாதகமே தெரியாத அளவுக்கு பிளர் பண்ணிடுவேன், மறைச்சிடுவேன். சரி, புரிஞ்சுக்கோங்க. புதன் கேது நம்ம ஏற்கனவே சொல்லக்கூடிய ஆஹ் புதனுடைய வீடுகள், சந்திரனுடைய வீடுகள், சுக்கிரனுடைய வீடுகள்ல இருந்து அந்த தவறான அந்த வேலைக்கு செல்லக்கூடிய அமைப்பு வந்துடுது. குடும்ப சூழ்நிலைக்காக கணவரால கைவிடப்பட்ட பெண்கள் அல்லது கணவர் இறந்து போயிருப்பாரு, குடும்ப சூழ்நிலைக்காக வேற ஒரு வழியே இல்லாம அந்த மாதிரி ஒரு தொழிலுக்கு வேலைக்கு போய் ஒரு நாளைக்கு ஒன்னோ ரெண்டோ அட்டன் பண்ணி அதுல கிடைக்கிற காசை வச்சு தன்னுடைய குடும்பத்தை வளர்த்து வளர்க்கறது வேலைக்கு போகக்கூடிய அமைப்புல வந்துடும்.
ஒரு சில பேர் பல பேரை வச்சு அதையே தொழிலா பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது அந்த பெண்ணே ஒரு புரோக்கராகவும் இருப்பாங்க. அப்போ அதுக்கு எப்படிப்பட்ட அமைப்பு அப்படின்னு ஒரு நாளைக்கு அளவு இல்லாம நிறைய பேரோட இருந்து பெரும் பணம் சம்பாதிச்சு சேர்த்துக்கிறாங்க. வீடுகள் வேணா சுக்கிரன் வீடு, சந்திரன் வீடு, புதனுடைய வீடு, கிரகங்கள் வேணா அப்படி சந்திரனுடைய சந்திரன் புதன் சுக்கிரன் சொன்னாலும் கூட, அப்ப இந்த இடத்துல புதன் கேது சேர்க்கையும் புதன் ராகுவையும் கூட எடுத்துக்கலாம். ஆஹ் ராகு வந்து ரொம்ப ரேரு, ஆனா அது வேற மாதிரி. அந்த ராகு சம்பந்தப்படும் போது என்ன ஆகுதுன்னா கற்பழிப்பு, விருப்பம் இல்லாமல் ஆஹ் தூக்கிட்டு போய் வலுக்கட்டாயமாக இது பண்றது, அந்த சிறுமி பாலியல் தொல்லை, அதெல்லாம் அதெல்லாம் ராகு தொடர்பு. அதனால அது வேற. இது விருப்பப்பட்டு நம்ம பேசிக்கா ஆஹ் என்ன சொல்றோம், ஆஹ் வீட்டுல மனைவி சரியில்லை, சாப்பாடு போடல, நான் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டேன், அந்த சாப்பாடுங்கிறத டீசெண்டா சொல்றோம் இல்லையா, அதேதான். வீட்டுல மனைவி சரியா கவனிக்கல, அதனால நான் வெளியில போனேன் அப்படின்னு சொல்ற ஆண்களை பார்த்துருக்குறோம். கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தே இவன் இப்படித்தான், சபல புத்தி அதிகமா உள்ளவன் அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? அப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தே அப்படி இருந்த பையனை தெரியாதனமா நம்ம உறவுக்கார பொண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிடுறோம் அப்படின்னா, கல்யாணத்துக்கு பிறகு அந்த விஷயம் தெரிஞ்ச தெரிய வந்தா அது என்ன, எப்படி சமாளிக்கிறது? இன்னும் சமாளிக்கவே முடியாது. வாழ்க்கை கெட்டு போனது கெட்டு போனதுதான். அப்ப அப்பேற்பட்ட ப ஆண் ப ஆண்களோட ஜாதகத்தை எப்படி கண்டுபிடிக்கலாம்? பேசிக்கா ரூல்ஸ். சரி, ஒரு இப்போ வந்து காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது. ஆனா இதையும் வந்து ஒரு தொழிலா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு காலத்துல பெண்கள் மட்டும்தான் விலை மாதுவா போய்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஆண்களே அப்படி மாறிட்டாங்க. இப்போ என்ன சொல்லி, வளர்ச்சி அடைந்த நகரங்களில் வளர்ச்சி அடைந்த நகரங்களில் நான் சொ ஊர் ஊர் பேரெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை, பயங்கரமான ஒரு பெரிய சிட்டி மாதிரி இருக்கிற ஊர்கள்ல ஆண் விபச்சாரம் நடக்குது, பெண் விபச்சாரம் அது தொன்று தொட்டு இருக்குது, பரம்பரை பரம்பரையா காலாங்காலமா இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றோம். அப்படி ஆகிட்டு இருக்கு. சரி, இதுக்கு கிரக இணைவுன்னு சொல்றது இந்த மூணு கிரகம் பிளஸ் இன்னொரு கிரகம் சொல்லியிருக்கு. புதன் கேது இருக்கக்கூடாத இடத்துல இருந்து வாங்கக்கூடாத நட்சத்திரம் வாங்கி சேரக்கூடாத கிரகங்களை சேர்ந்து பார்க்கக்கூடாத கிரகங்களால பார்க்கப்படுறது. அவங்க பெரிய லெவல்ல கொண்டு போறாங்க. நிறைய பேரை சேர்த்து ஊருக்கு ஊரு, ஏரியாவுக்கு ஏரியா ஆஹ் பெரும் பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லலாம். இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த ஜாதகத்தை பார்த்தவனே சொல்றதுக்கு உண்டான பாயிண்ட். இந்த ஜாதகத்தில்.